ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கரநாரில் போற்றி. சிம்மராசி நேயர்களுக்கு வணக்கம். சிம்மராசி காலப்புருஷ சக்கரத்தின் ஐந்தாம் இடம், சூரிய பகவானின் ஆட்சி வீடு. சிம்மராசிக்கு தொடர்ந்து வீடியோ போடுறேன், பாருங்கள், நல்லா இருக்குது. சென்ற வீடியோவில் வந்து அஷ்டமச்சனியோட தாக்கம் இருக்காதுன்னு ஒரு வீடியோ போட்டேன். நிறைய நேரம் அதை அப்ரிஷியேட் பண்ணாங்க, நல்லா சொல்லியிருக்கீங்க சார்னு. அவங்களுக்கெல்லாம் நன்றி. பழைய வியூவர்ஸ், ரிட்டன் வியூவர்ஸுக்கு சிறந்தால்தான் நன்றி. புதுசாக பார்க்குறவங்களுக்கும் சிறந்தால்தான் நன்றி. சிம்ம ராசிக்கு இப்போதைக்கு கிரக நிலைகள் நல்லா இருக்குது. அதை பற்றி நான் கோச்சார பலன்களை போடுறேன். இந்த வீடியோ பதிவில் வந்து முக்கியமாக குலதெய்வத்தை பற்றி பேச போகிறோம். குலதெய்வம் குலதெய்வம் வந்து ஒரு மனிதனுக்கு ரொம்ப முக்கியம். குலதெய்வத்தோட அருள் இருக்கணும். குலதெய்வத்தோட அருள் இருந்தால் தான் எல்லா கொடுப்பனையும் நமக்கு கிடைக்கும். கோள்கள் செய்யாததை குலதெய்வம் செய்யும். அதாவது நம்ம குலதெய்வத்தை நம்ம மறந்தாலும் குலதெய்வம் நம்மளை மறக்காது, எப்படா வந்து கும்பிடுவான்னு நினச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு குலதெய்வத்தை கண்டிப்பாக தெரிஞ்சு இருக்கும், தெரிஞ்சு இருக்கணும். தெரியாதவர்கள் இந்த வீடியோவை பாருங்கள். தெரிந்தவர்கள் எப்படி பூஜை புனஸ்காரம் செய்யணும்னு தெரிஞ்சுக்கோங்க. ஆல்ரெடி நீங்கள் தெரிஞ்சது தான். வருடா வருடம் நம்ம வந்து குலதெய்வத்து கோயிலுக்கு போகிறோம். சில பேர் வாய்ப்பு கிடைக்கும் போதும் போவாங்க, சில பேர் வருஷத்துக்கு ஒரு தடவை போவாங்க. இருந்த போதிலும் சிம்ம ராசிக்கும் குலதெய்வ வழிபாடுக்கும் என்னன்னு ஒரு கம்பேரிசனை பார்ப்போம். சிம்ம ராசி சிவனுடைய ராசி, சரியா? சிம்ம ராசிக்கு வந்து பெரும்பாலும் வந்து முருகப்பெருமானோட அருள் இருக்கும். முருகப்பெருமானை வந்து நீங்கள் ஒரு இஷ்ட தெய்வமாக வணங்குனீங்கன்னா உங்களுக்கு எல்லா காரியங்களுமே சக்ஸஸ் ஆகும். ஸோ சிம்மராசி நேயர்களுக்கு வந்து இஷ்ட தெய்வம் வந்து முருகப்பெருமான் தான். அது போக குலதெய்வங்கிறது வந்து லக்கண ரீதியாக பார்க்கணும். லக்கண ரீதியாக உங்களுக்கு வந்து குலதெய்வத்தை பார்க்கும்போது உங்களுடைய குலதெய்வம் என்னன்னு கரெக்டாக சொல்லிடலாம். லக்கண ரீதியாக பார்க்கும்போது வந்து சிம்ம ராசியில் மேச லக்கணத்தில் பிறந்தவங்க, ரிஷப லக்கணத்தில் பிறந்தவங்க, மிதுன லக்கணத்தில் பிறந்தவங்க, இப்படி ஒவ்வொரு லக்கணமாக வரும். பொறுமையாக பாருங்கள், கேளுங்க. இது ஒரு முக்கியமான வீடியோ தான். இந்த வீடியோ போடுற காரணம் வந்து அடுத்து சிவராத்திரி வருது, வருகிற இருபத்தாறாம் தேதி. அது வந்து ரொம்ப முக்கியமான நாள், குலதெய்வ வழிபாடுக்கு உகந்த நாள். அதை மனசில் வச்சுட்டு தான் அந்த வீடியோவை நான் போடுறேன். இந்த வீடியோ வந்து சிம்மராசிக்கு ஒரு பொது வீடியோ தான், எப்பவுமே நீங்கள் அதை கேட்டுக்கலாம், சரியா நேயர்களே? அதனால் இந்த வீடியோ பதிவை வந்து நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கலாம். எது சந்தேகம் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. நிறைய நேரில் கேட்குறாங்க, எல்லாத்துக்கும் பதில் சொல்கிறேன். தெரியும், நானும் ஒரு எபோ ஆவரேஜ் அந்த கமெண்ட் பாக்ஸில் உள்ள அந்த கேள்விகளெல்லாம் பார்த்துட்டு சொல்கிறேன், முடிஞ்ச அளவு சொல்கிறேன். டெக்ஸ்ட் பண்ணி தான் அனுப்புகிறேன். வருங்காலத்தில் வந்து உங்களுக்கு வந்து நேரடியில் லைவில் வந்து உங்கள் கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லுவேன். ரெக்கார்ட் பண்ணி யூடியூப் இது போடுறேன், உங்களுக்கு வீடியோ போடுறேன், சரியா? ஒரு வீடியோ வந்து சிம்மராசிக்குன்னு கேள்வி பதிலுக்குன்னே ஒதுக்குறேன் நான். அதில் வந்து நேரடியாக லைவில் வந்து பலன்களை சொல்லிவிட்டு யார் யார் என்ன கேள்வி கேட்டிருக்காங்கன்னு அதையும் நான் சொல்கிறேன். கேள்வி கேட்குறவங்க உங்கள் பேரே போட்டு கேளுங்க. ஐடி வருது, ஐடி இருந்தாலுமே பேர் போட்டிங்கன்னா கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். நம்ம சொல்லும்போது பேரோட சொல்லலாம். எந்த ஒரு பலனை சொல்லும்போதும் பேர் சொல்லி சொன்னால் தான் பலன் நிற்கும். நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. சில பேர் போடுறாங்க, வயதானவர்கள் வந்து போடுவாங்க, என் பேர் சீனிவாசன், டேட் ஆஃப் பர்த் என்ன, எனக்கு இந்த பிரச்சனை சார் அப்படின்னு கேட்குறாங்க. அவங்களுக்கெல்லாம் வாழ்த்துக்கள். அப்படி தான் கேட்கணும். என்றைக்குமே பேர் சொல்லணும். பேர் சொல்ல ஒரு பிள்ளை அப்படின்னு சொன்ன மாதிரி கேள்வியில் கேட்கும்போது பேரை சொல்லி கேளுங்க. சரி நேயர்களே, இப்போ சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு வந்து மேச லக்கணத்தில் பிறந்தவங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, முத வந்து இந்த ராசியிலே வந்து மூணு வித ராசி இருக்குது, நான்கு வித ராசி இருக்குது. நீர், நிலம், காற்று, நெருப்பு. அது நான்கு ராசிகள் இருக்குது. இதில் காற்று ராசியை நம்ம தவிர்த்திடலாம். மற்றபடி நீர், நிலம், நெருப்பு இது மூணை வச்சுட்டு குலதெய்வத்தை பிரிக்கலாம். ஏன்னா காற்றுங்கிறது வந்து எல்லா இடத்துலையும் பாவித்திருக்கு. காற்று இல்லாத இடம் எதுவுமே கிடையாது. கடல்லையும் காற்று இருக்குது, எரியிற நெருப்புலையும் காற்று இருக்குது, நிலத்துலையும் காற்று இருக்குது. ஸோ காற்று வந்து காமனான ஒரு பொருள். அதனால் காற்று இன்றி அமையாத உலகு, நீரின்றி அமையாத உலகும்பாங்க. ஆனால் காற்று இல்லைன்னா ஜீவராசிகளே இல்லை. மனிதன் மூச்சு வாங்குறதுக்கு காற்று உண்டு. அதனால் காற்றுக்குள்ள கிரகம் சனி பகவான் ஆயுட்காரகன் இருக்காங்க. ஒரு மனிதனுக்கு ஆயில கொடுக்குறவர் சனி பகவான் தான். ஒரு ஜீவ ஒரு உயிரில் காற்று இல்லைன்னா அது வந்து இல்லைன்னு அர்த்தம். சரியா? ஒரு உயிர் வாழ காற்று ரொம்ப முக்கியம். ஓகே, நம்ம இப்படி தொட்டு தொட்டு பேசினோம்னா வேற மாதிரி போயிடும். சரியா? நேரில் கிரகத்தை பற்றி பேச ஆரம்பிச்சிருவேன். நான் அப்படி தான் ஒன்று நினச்ச ஆரம்பிப்பேன், அந்த ஜோதிடத்துக்குள்ளேயே உள்ளே போவேன். அதுதான் வந்து இறைவன் நம்ம கொடுத்த ஒரு வரப்பிரசாதம். அதை தவிர்க்க முடியாது. இந்த கிரகங்களை தவிர்த்து நம்மளால் பேச முடியல. அதோட ஈடுபாடு. என்கிட்ட நிறைய பேசுகிறவங்க கூட சொல்லுவாங்க, எந்த டாப்பிக்கும் நீங்கள் வந்து ஜோதிடம் தழுவல் தழுவல் இல்லாமல் பேச மாட்டேங்கிறீங்களே சார், எது பேசினாலுமே கிரகத்துக்குள்ளே போயிடுறீங்களே அப்படிம்பாங்க. வந்துடுது நமக்கு. ஓகே, இப்போ வந்து அதனால் இந்த காற்றை தவிர்த்துட்டு மற்ற மூணு ராசியை எடுத்துக்கலாம். மேசம், சிம்மம், தனுசு இந்த மூணு ராசியுமே வந்து நெருப்பு ராசி. இந்த நெருப்பு ராசிங்கிறது வந்து எப்படின்னா, இந்த நெருப்பு ராசியில் வந்து இருக்கிற கிரகங்கள், நெருப்பு சம்பந்தப்பட்ட இடத்துல இருக்கிற கிரகங்கள் வந்து சூரியன், சிவன், மற்ற அமைப்பில் வர கிரகங்கள்லாம் இருக்கும். ஏன்னா சூரியனே வந்து ஒரு நெருப்பு கோள் தான். சுப்பிரமணியன் செவ்வா, செவ்வா வந்து முருகப்பெருமான், முருகப்பெருமானும் வந்து ஒரு சிவனுக்கு பிறந்தவர் தான். அடுத்து தனுசு ராசி, தனுசு ராசியும் ஒரு நெருப்பு ராசி தான். ஆட்சிநாதன் குரு பகவானா வருவார். ஸோ இது மூணு நெருப்பு ராசிகள். ரிஷபம், கன்னி, மகரம் இது மூணு நிலராசிகள். சரியா? அடுத்து வந்து நீர் ராசி வந்து கடகம், விருச்சிகம், மீனம் இது மூணு நீர் ராசிகள். ஸோ இந்த நீர் ராசி, நெருப்பு ராசி, நிலராசி இந்த மூணு ராசிகளை வச்சு தான் குலதெய்வத்துடைய இடத்துங்களை கண்டுபிடிக்கலாம். சரி, இப்போ மேச லக்கணம். மேச லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு குலதெய்வம் என்ன சார் அப்படி பார்த்தோம்னா தெரியாதவங்களுக்கு தான், தெரிஞ்சவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. சிம்மராசி மேச லக்கணத்துக்கு தெரியாதவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. நீங்கள் நினைப்பீங்க என்னடா லக்கணத்தை பற்றி பேசுகிறாருன்னு. நான் வந்து ஜோதிடத்தை கொஞ்சம் உள்ளே போய் பேசுறதுனால சில பேருக்கு இது போர் அடிக்கும். ஆமாம், குலதெய்வம் வந்து எனக்கு தெரியுமே, இவன் என்ன லக்கணம் ராசின்னுட்டு இருக்கான் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோ வந்து உங்களுக்கு அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்காது. தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். தெரியாதவங்களும் வந்து லக்கணத்தை தெரிஞ்சுக்கணும். முதல்ல லக்கணத்தை கண்டிப்பாக நீங்கள்லாம் தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் லக்கணத்தை தெரிஞ்சுக்கிட்டு ராசி பலன் பார்த்தா தான் ராசி பலன் முழுமையாக சேரும். இல்லைன்னா அது அறகுறை தான். மாடு வந்து முனிப்பல் முனிப்பல்ல பெஞ்ச மாதிரி தான். எதுவும் பரிபூர்ணமாக தெரியணும்னா லக்கண ரீதியாக தெரிஞ்சுக்கோங்க. லக்கணத்தை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இன்றைக்கி லக்கணத்தை பற்றி யாருமே பேசுறது கிடையாது. யூடியூப்பில் வீடியோ போடுறவங்க யாருமே லக்கணத்தை சொல்கிறது கிடையாது. ஏதோ மாயாஜாலமாக சொல்லிட்டு போயிடுறாங்க. கருப்புசாமி, முனியாண்டி, அந்த சாமி இந்த சாமின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. வெளியே ஜோதிட ரீதியாக ஒரு ஆத்மார்த்த தகவலை சொல்கிறது கிடையாது. சரியா நேர்களே? ஜோதிடத்தில் வந்து நட்சத்திரம், ராசி, லக்கணம் இது மூணையும் வந்து சொல்லணும். இது மூணையும் எப்படி இருக்குது நிலப்பார்த்து சொன்னாதான் அவங்க வந்து ஜோதிடம் சொல்கிறாங்கன்னு அர்த்தம். இன்றைக்கி நிறைய பேர் பாருங்கள், கமெண்ட் பாக்ஸில் பல பதில்களே போட மாட்டாங்க. நீங்கள் சிம்ம ராசி தான் ஒரு வீடியோ பார்க்குறீங்க, அந்த வீடியோவில் வந்து நீங்கள் கமெண்ட் போடுறீங்க, பதில் போடாமல் போடவே மாட்டான். ஏன்னா அவனுக்கு தெரிஞ்சாதான் போடுவாங்க. அவங்க வந்து ஜோதிடராக இருந்து பலன்கள் சொல்கிறது கிடையாது. ஏதோ கமர்ஷியலாக ஏதோ ரெண்டு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு அதை வந்து ஒரு இதாக சொல்கிறது, பரபரப்பாக சொல்லி ஒரு தம்மையில் போட்டு எடிட்டிங் பண்ணி அந்த வீடியோ வந்து எடிட்டிங் பண்ணி பரபரப்பாக்கி அதில் வந்து அவங்க வந்து பொழப்பு தள்ளிட்டு இருக்கிறாங்க. நான் நான் வந்து இதை மற்றவங்களை வந்து கமெண்ட் பண்ணலை, மற்றவங்களை வந்து நான் வந்து விமர்சனம் பண்ணலை. ஆனால் இன்றைக்கி நிறைய யூடியூப்பில் வர வீடியோ எல்லாமே கமர்ஷியல் மயமாக தான் இருக்குது. அந்த ஜோதிட ரீதியாக தகவல்கள் வந்து ரொம்ப ஒரு சில பேர் தான் கொடுக்குறாங்க. அவங்களும் வந்து அதை வந்து மேலோட்டமாக தான் சொல்லிட்டு போகிறாங்க, வழியை மக்களுக்கு புரியணும்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க. ரைட்டு. போதி ஜோதிடத்தில் ஓரளவு நான் வந்து சொல்லுவேன். பட் நான் சொல்கிறது உங்களுக்கு போர் அடிக்கக்கூடாது, அதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா இன்றைக்கி வந்து எல்லாத்துக்குமே வந்து இன்ட்ரெஸ்டிங்கில் தான் இருக்கிறீங்க. ரைட்டு. இப்போ மேச லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து அஞ்சாம் இடம் வந்து சிம்மமாக வரும். சிம்மம் வந்து சூரியன் வீடு, நெருப்பு ராசி. நெருப்பு ராசியில் எப்படி சார் கிரகங்கள் இருக்கும்னா, நெருப்பு ராசியில் இருக்கிற கிரகங்கள் வந்து மலை மேலே தான் இருக்கும். சரியா? மலை சார்ந்த இடத்துல தான் அந்த கிரகங்கள் இருக்கும். அதனால மேச லக்கணத்தில் பிறந்தவங்களுடைய குலதெய்வம் வந்து ஒரு மலை சம்பந்தப்பட்ட இடத்துல இருக்கிறதுக்கு கூடுதல் வாய்ப்பாக இருக்கும். சரியா? அதை வந்து நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். இப்போ நெருப்பு ராசி ஐந்தாம் இடம், மேச லக்கணத்துக்கு ஐந்தாம் இடம் வந்து தனுஷ் சிம்மம். அது போக வந்து சிம்மத்துக்கு ஐந்தாம் இடம் வந்து சிம்ம லக்கணத்தில் பிறந்தவங்க ஐந்தாம் இடம் தனுசு. ஸோ மேச லக்கணம், தனுசு லக்கணம், சிம்ம லக்கணம், இந்த லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு குலதெய்வம் வந்து ஒரு மலைக்கு மேலே தான் இருக்கும். சரியா? அதை வந்து நம்ம வந்து அறுதிட்டு உறுதியாக சொல்லலாம். அந்த தெய்வம் எந்த தெய்வம் சார் அப்படின்னு பார்த்தோம்னா அதையும் சொல்லலாம். இப்போ வந்து உங்கள் லக்கணத்திலிருந்து அஞ்சாம் இடம், ஐந்தாம் இடத்துல வந்து நெருப்பு தெய்வம் இருக்குன்னா அங்கே வந்து சிவன் சம்மந்தப்பட்ட தெய்வமாக இருக்கலாம், சிவனுடைய அம்சம் இருக்கலாம், இல்லைன்னா முருகப்பெருமானோட அம்சம் இருக்கலாம், வீரபத்திரராக இருக்கலாம், இல்லைன்னா மற்ற தெய்வங்களாக இருக்கலாம், அக்னீஸ்வரராக இருக்கலாம். இப்படி சிவனுடைய அம்சம் பெற்ற தெய்வங்கள் அங்கே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அந்த தெய்வம் வந்து மலைக்கு மேலே தான் இருக்கும், மலை சார்ந்த இடத்துல தான் இருக்கும். அதை வந்து நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க.
ஐந்தாம் இடத்துல சந்திரன் இருக்கிறாரு அப்படின்னா சக்தி வடிவமாக இருக்கும், அம்பாள் தெய்வமாக இருக்கும். மீனாட்சி அம்மன், காமாட்சி அம்மன், இது மாதிரி அம்மன் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுபோக அந்த ஐந்தாம் இடம் அந்த மேச லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு சிம்மம் அல்லது தனுசுல செவ்வாய் இருக்கிறாருன்னா முருகப்பெருமான் இருப்பார், சரியா? இல்லைன்னா முருகப்பெருமானுடைய அம்சம் பெற்ற தெய்வங்கள் இருக்கும். புதன் இருக்கிறாரு, புதன் இருந்தாருன்னா பெருமாளுடைய அனுக்கிரகம் பெற்ற தெய்வம் இருக்கும். பெருமாள், அவருடைய அவதாரம் பெற்ற கடவுள்கள், ராமர், மற்ற பரசுராமர், இப்படி நிறைய அவதாரம் இருக்குது. பத்து அவதாரம் எடுத்திருக்கிறாரு. அந்த அவதாரம் பெற்ற கடவுளாக இருக்கலாம். அனுமார் கூட இருக்கலாம். அடுத்து குரு பகவான் இருந்தாருன்னா சித்தர்கள், ஞானிகள் சம்மந்தப்பட்ட இருக்கும். சில பேருக்கு வந்து சித்தர்கள் கோயில் வந்து குலதெய்வமாக இருக்கும், ஜீவ சமாதிகள் குலதெய்வமாக இருக்கும். இப்படி எடுத்துக்கலாம். ஆனால் இது எல்லாமே மலை மேலே தான் இருக்கும். அதுதான் முக்கியமான விஷயம். இந்த மேசம், சிம்மம், தனுசு இதில் வந்து ஐந்தாம் இடமாகி அங்கே வந்து இந்த நான் சொல்கிற கிரகங்கள் இருந்ததுன்னா அதெல்லாம் மலை சார்ந்த இடத்துல இருக்கும். அதை சுற்றி பார்த்தா மலை தெரியும். அதை கண்டிப்பாக மனசில் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து குரு பகவான் இருந்தாருன்னா சித்தர், ஜீவ சமாதி, ஞானிகள் இது சம்மந்தப்பட்ட இடமா இருக்கும். சில பேர் சாமிகள் சம்மந்தப்பட்ட மடங்களே வந்து குலதெய்வமாக வச்சுருப்பாங்க. அந்த சாமியை போய் பார்த்தாலே அதான் குலசாமியை போயிடுவாங்க. நிறைய இருக்குது. இந்த கேரளாலலாம் நாராயணகுரு மடமெல்லாம் இருக்குது, அதை குலசாமியை கூட வச்சுருக்கிறாங்க. அப்புறம் வைகுண்ட சாமின்னு ஒருத்தர் இருக்கார், அவர் குலசாமியை வச்சிருக்கிறாங்க. அவங்களாம் வாழ்ந்துட்டு போனவங்க. அதாவது மனிதனாக பிறந்து வாழ்ந்து மோட்சம் அடைஞ்சவங்கெல்லாம் சில சாமிகள் இருக்காங்க, அவங்களையும் குலதெய்வம்னு சொல்கிறாங்க. நிறைய இருக்குது. மதுரையில் வந்து பாண்டி முனீஸ்வரங்கிற ஒரு மனிதனாக வாழ்ந்தவர் தான். பதினெட்டாம் படி கருப்பசாமியும் மனிதனாக வாழ்ந்து தெய்வமானவர் தான். ஸோ இந்த காவல் தெய்வங்கள் எல்லாமே மனிதனாக வாழ்ந்து தெய்வங்களானவங்கள தான். இவங்களும் இந்த லிஸ்ட்டில் வந்துடுவாங்க. ஆனால் மலைப்பாங்கான இடத்துல இருப்பாங்க. அப்படி பார்க்கும்போது சிம்ம ராசியில் மேச லக்கணம், சிம்ம லக்கணம், தனுசு லக்கணம், இந்த லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த தெய்வங்கள் வந்து குலதெய்வங்களாக இருக்கும். சுக்கிரன் இருக்கிறாருன்னா மகாலட்சுமி அல்லது பெருமாள் லட்சுமி கோயிலாக இருக்கும், இல்லைன்னா பெருமாள் அம்சம் விட்ட கோயிலாக இருக்கும். சனி பகவான் இருக்கிறாரு, சனி பகவான் ஐந்தாம் இடத்துல இருக்கிறாரு. அப்படி பார்த்தோம்னா ஐயனார், ஐயப்பன், கருப்பசாமி, பதினெட்டாம் படி கருப்பசாமி, இப்படி நிறைய சாமிகளை சொல்லலாம். காவல் தெய்வங்கள், ஆண் காவல் தெய்வங்கள் நிறைய இருக்கும். ராகு பகவான் இருக்கிறாரு, ராகு ஐந்தாம் இடத்துல இருக்கிறாரு, சரியா? அப்படின்னா அவங்களுக்கு வந்து உக்கிரமான தெய்வங்கள், அதாவது வந்து ரத்தப்பள்ளி கேட்குற உக்கிரமான பெண் தெய்வங்கள், காளியம்மன், அப்புறம் வந்து பத்திரகாளி, உஜ்ஜினிமா காளி, கல்கத்தா காளி, இப்படி நிறைய காளி தெய்வங்கள் நிறைய இருக்குது. இந்த தெய்வங்கள் வந்து காவல் தெய்வங்களாக இருக்கும். இல்லைன்னா எல்லை காவல் தெய்வங்கள் இருக்கும். கேது இருக்கிறாரு, அஞ்சாம் இடத்துல கேது இருந்தால் பெண் தெய்வங்கள் இருக்கும். பெண் தெய்வங்கள் வந்து என்ன இருக்கும்னா இது ஓப்பன் ஸ்பேஸில் இருக்கும், இது கோயிலே இருக்காது, ஒரு மாடம் மாதிரி இருக்கும். நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா கோயில் வந்து அந்த பீடம் மாதிரி தான் இருக்கும், ஆனால் அதுக்கு வந்து கட்டடம்லாம் இருக்காது, சும்மா வெட்ட வெளியில் இருக்கும். அந்த தெய்வங்களை வந்து இவங்க செய்வாங்க. இவங்கெல்லாம் வந்து ஊருக்காக தியாகம் பண்ணி சாமியாக இருப்பாங்க. அந்த ஊரில் வந்து ஒரு நல்ல மனுஷனாக வாழ்ந்து, ஒரு பெண்ணாவோ ஆணாவோ வாழ்ந்து அந்த ஊருக்கு தியாகம் பண்ணி அந்த ஊர் மக்களால் தெய்வமாகி பரம்பரை பரம்பரையாக கும்பிட்டுருப்பாங்க.
இல்லைன்னா சித்தர் பீடங்கள், ஜீவசமாதி இதையும் செஞ்சுக்கலாம். இதுவங்களும் வந்து கேதுவின் அனுக்கிரகத்தில் தான் வருவாங்க. ஸோ கேது ஐந்தாம் இடத்துல இருக்கிறாரு அப்படின்னா இந்த தெய்வங்கள்லாம் வரும். ஆனால் இந்த தெய்வங்கள் எல்லாமே மலைப்பாங்கான இடத்துல இருக்கும், மலை சார்ந்த இடத்துல இருக்கும். சரி சரி நேர்களே, அடுத்து வந்து மேச சிம்ம ராசியில் ரிஷப லக்கணம், கன்னியா லக்கணம், மகர லக்கணம், இந்த லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு இதே மாதிரி தெய்வங்கள் வந்து நிலம் சம்மந்தப்பட்ட இடத்துல இருக்கும். சுற்றி வீடுகளாக இருக்கும், நிலம் சம்மந்தப்பட்ட இடம் இருக்கும். அந்த காலத்தில் வீடு இருந்திருக்காது, வயக்காடு இதெல்லாம் இருந்திருக்கும். இப்போ இன்றைக்கெல்லாம் வயக்காடெல்லாம் அழிச்சிட்டாங்க, மேக்சிமம் வீடுகளாக இருந்திருக்கும். ஸோ ரிஷப லக்கணம், கன்னியா லக்கணம், மகர லக்கணம் சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு நான் சொன்ன தெய்வங்கள், அதாவது அந்த அஞ்சாம் இடத்துல சூரியன் இருக்க, சந்திரன் இருக்க, செவ்வாய் இருக்க, புதன் இருக்க, குரு இருக்க, சுக்கிரன் இருக்க, ராகு கேதுகள் இருக்க, நான் கிரகங்களை சொன்னேன், அந்த கிர அந்த தெய்வங்களை சொன்னேன். அந்த தெய்வங்கள் எல்லாமே இடம் சம்மந்தப்படத்தில் இருப்பாங்க. அக்கம் பக்கத்தில் வீடு இருக்கும், ஒரு வில்லேஜ் மாதிரி இருக்கும், சுற்றி வீடு இருக்கும், அதில் கோயில் இருக்கும். சரி, அடுத்து வந்து கடகம், விருச்சிகம், மீனம் இந்த லக்கணத்தில் பிறந்தவங்க சிம்ம ராசியில் அவங்களுக்கு வந்து இதே தெய்வங்கள் தான். இந்த தெய்வங்கள் வந்து எந்த இடத்துல இருப்பாங்கன்னா நீர்நிலை சம்மந்தப்பட்ட இடத்துல இருப்பாங்க. சுற்றி கோயில் பக்கத்தை பார்த்தா குளம் இருக்கும், இல்லைன்னா ஒரு ஆறு ஓரமாக இருப்பாங்க, இல்லைன்னா கடல் ஓரமாக இருப்பாங்க. அந்த குளம் இருக்கிற இடத்த சுற்றி, அந்த தெய்வம் இருக்கிற இடத்த சுற்றி நீர்நிலைகள் இருக்கும். சரியா, தண்ணி பாங்கான இடமா இருக்கும். இப்படி நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஸோ சிம்ம ராசிக்கு ஷார்ட்டாகவே சொல்லிட்டேன். சரியா, சிம்ம ராசியில் வந்து மேச லக்கணம், சிம்ம லக்கணம், தனுசு லக்கணம், இந்த மூணு மூணு லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு தெய்வங்கள் சூரியன் இருக்க, சந்திரன் இருக்க, செவ்வாய் இருக்க, ராகு கேதுகள் இருக்க, மற்ற கிரகங்கள் இருக்க பிறந்தவர்கள் மலை மலைப்பாங்கான இடத்துல அந்த கோயில் இருக்கும். ரிஷபம், கன்னி, மகரம் இந்த லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு, இந்த இந்த கிரகங்களை பிறந்தவங்களுக்கு, சாரி இந்த லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு ஐந்தாம் இடத்துல நான் சொன்ன கிரகங்கள் ஒன்பது கிரகங்கள் இருக்க பிறந்தவர்களுக்கு நிலம் சம்பந்தப்பட்ட இடத்துல கோயில்கள் இருக்கும். கடகம், விருச்சிகம், மீனம் இந்த லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு நீர் சம்பந்தப்பட்ட இடத்துல கோயில்கள் இருக்கும். சரியா நேயர்களே, இதை நீங்கள் வந்து வகைப்படுத்திக்கணும். சார் எனக்கு குலதெய்வமே தெரியல சார், என்ன சார் எங்கள் பாட்டை மூட்டை எவனுமே சொல்லலை, நான் வந்து குலதெய்வம் தெரியாமல் இருக்கிறேன் அப்படின்னு இருக்கவங்க வந்து என்ன பண்ணலாம்னா பெரியவங்க கூட தெரிஞ்சு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அது போக உங்கள் வீட்டில் மூத்த பிள்ளை ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா குலதெய்வத்தை கண்டுபிடிக்கலாம். கூடுதலாக இன்னொரு தகவல், வீட்டில் வந்து பேர் வச்சுருப்பாங்க. நம்ம பரம்பரையில் அப்பா வழியில் அப்பா, சித்தப்பா, பெரியப்பா இவங்க வழியில் ஒரு பேர் வச்சுருப்பாங்க. சுப்பிரமணியன் வரும், எல்லார் வீட்லேயும் சுப்பிரமணியன் வரும். ராம சுப்பிரமணியன், பாலா சுப்பிரமணியன், அந்த சுப்பிரமணியன், ஏதோ ஒரு சுப்பிரமணியன் பேரில் வந்துச்சுன்னா முருகனை அவங்க வந்து குலதெய்வமாக நினச்சிருக்காங்கன்னு அர்த்தம். சில பேர் பேரில் பார்த்தோன்னா மாரியப்பன், மாரிச்சாமி, மாரியம்மாள் இப்படின்னு பேர் வைப்பாங்க. அப்போ வந்து மாரியம்மன் இருக்கும். அந்த பேர்லாம் வந்து என்ன பரம்பரை பேராகவே இருக்கும். குலதெய்வத்தை பேரை அடுத்தடுத்து வச்சுருப்பாங்க. நீங்கள் அந்த லிஸ்ட்டை பார்க்கணும். நம்ம அப்பா, அப்பாவுடைய அப்பா, அவங்களோட அப்பா, மூணு தலைமுறைக்கு என்ன பேர் அதிகமாக வச்சுருக்கிறாங்க, அவங்க குழந்தைகளுக்கு என்ன பேர் வச்சுருக்காங்க, அதை கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா குலதெய்வத்தை கண்டுபிடிச்சிடலாம். இது ஒரு வழி இருக்குது. இல்லை சார் எனக்கு அதுவும் எனக்கெல்லாம் முடியல, வீட்டில் பெரியவங்களும் இல்லை, என்னால் குலதெய்வத்தை கண்டுபிடிக்க முடியல, நான் ஏதோ குலதெய்வத்தை சாமி கும்பிடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து சில பரிகார வழிபாடு பண்ணலாம். இந்த நேரத்தில் இன்னொன்று சொல்கிறேன் நான். குலதெய்வத்தோட தோஷம் இருக்கிறவங்கள யாருன்னு ஜாதகத்தில் கண்டுபிடிக்கலாம். குலதெய்வத்தோட தோஷம் இருக்குது, அவங்க ஜாதகத்தில் வந்து குலதெய்வம் வந்து அவங்களுக்கு ஆகாமல் இருக்குது அப்படின்னா அதை எப்படி சார் கண்டுபிடிக்கலாம் அப்படின்னம்னா, உங்கள் ஜனன ஜாதகத்தில் வந்து சனி பகவான் ஒரு இடத்துல இருப்பார். சனி பகவான் வந்து கண்டிப்பாக ஒரு இடத்துல இருப்பார் ராசி கட்டத்தில். அவருக்கு ஆறாம் இடத்துல சூரியன் சந்திரன் புதன் இருக்கக்கூடாது. அதாவது அமாவாசை சந்திரன் சூரியன் புதன் இவங்க மூணு பேர் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு குலதெய்வத்தோட தோஷம் இருக்குன்ற அர்த்தம். அவங்க என்னதான் வழிபாடு பண்ணாலும் அந்த குலதெய்வத்தோட அருள் கிடைக்காது. இது ஜாதகத்தில் பார்த்துக்கலாம் சிம்மராசி நேயர்கள். இப்போ சிம்மராசியில் பிறந்திருக்கிறீங்க, உங்களுக்கு வந்து மூணாம் இடம் சிம்மராசி சிம்ம லக்கணம், மூணாம் இடம் கன்னியில் வந்து சனி பகவான் இருக்கிறாரு. அதே நேரத்தில் வந்து இல்லை சாரி, நீங்கள் சிம்ம ராசியில் பிறந்தாங்களா ராசியில் தான் சந்திரன் இருப்பார். ஸோ உங்கள் ராசிக்கு ஆறாம் இடம் கும்பத்தில் வந்து சனி பகவான் இருக்கிறாரு. கும்பத்தில் சனி பகவான் இருக்கிறாரு. மீனத்தில் சனி பகவான் இருக்கிறாரு வச்சுக்கிறோம். ஏன்னா மீனத்துக்கு ஆறாம் இடம் தான் சந்த சிம்மராசி வரும். ஸோ மீனத்தில் சனி பகவான் இருக்கிறாரு. ஆறாம் இடம் ராசியில் சந்திரன் இருக்கிறாரு. சந்திரன் கூட சூரியனும் புதன் இருந்தாங்கன்னா உங்களுக்கு குலதெய்வத்தோட அருள் இருக்குல்ல, அருள் இல்லைன்னு அர்த்தம். ஏன்னா சந் சனி பகவானுக்கு ஆறாம் இடத்துல சூரிய சந்திர புதன் இருக்கக்கூடாது. ஏன்னா சந்திரன் இருக்கின்ற இடம் தான் சிம்மராசி. அதனால சிம்மராசியை தவிர்த்து நம்ம வீடியோ பேச முடியாது. அதனால உங்கள் ராசியில சூரியன் புதன் இருக்க, உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல சனி பகவான் இருந்தாருன்னா உங்களுக்கு வந்து குலதெய்வத்தோட சாபம் இருக்குன்னு அர்த்தம். சரி, குலதெய்வத்தோட சாபம் இருக்குன்னா என்ன சார் செய்ய முடியும் அப்படின்னா, குலதெய்வத்தை நல்லா வழிபாடு பண்ணணும், காரியங்கள் பண்ணணும், பெரியவங்களை மதிக்கணும், குலதெய்வத்து கோயிலுக்கு அடுக்கடுக்கு போகணும், குலதெய்வ பூஜையில் கலந்துக்கணும். இதெல்லாம் செஞ்சுட்டு வர உங்கள் காலத்தில் பலன் இருக்கோ இல்லையோ, உங்கள் பிள்ளைகள் காலத்தில் பேர குழந்தை காலத்தில் நல்ல ஒரு மாற்றம் வரும். ரைட்டு. இப்போ வந்து குலதெய்வமே எப்படி கண்டுபிடிக்கிறது சார், குலதெய்வத்தை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னோம்னா அதுக்கு ரெண்டு மூணு வழி இருக்குது. குலதெய்வத்தை கண்டுபிடிக்கிறதுக்குன்னா வீட்டில் வந்து க காமாட்சி அம்மன் விளக்க வச்சு கும்பிடணும். காமாட்சி அம்மன் விளக்கு அதை வந்து வெள்ளி செவ்வாய்க்கு வந்து இரவு எட்டு டு ஒம்பது காமாட்சி அம்மன் கோயில் காமாட்சி அம்மன் விளக்க வச்சு அதுக்கு குங்குமம் போட்டு வச்சு பூ வச்சு கும்பிடணும். காமாட்சி தாயே, காமாட்சி அம்மன் விளக்குனாலே அதில் லட்சுமிகள் தான் இருக்கும். சரி, அஷ்டலட்சுமிகள் தான் இருக்கும். இருந்தாலும் அதுக்கு பேர் காமாட்சி அம்மன் விளக்கு தான். அந்த விளக்கை வச்சு கும்பிடணும். தாயே, என் குலதெய்வம் எனக்கு என்னன்னு தெரியல, என் குலதெய்வம் என்னன்னு கண்ணில் காட்டு, இல்லைன்னா காதில் கா எனக்கு ஒரு செய்தியை சொல்லு அப்படின்னு நீங்கள் மனமுருகி வேண்டுனீங்கன்னா, குடும்பத்தோடு வேண்டுனீங்கன்னா, குறிப்பாக பெண்கள் வேண்டணும், வேண்டுனீங்கன்னா அந்த குலதெய்வம் எப் எதுன்னு உங்களுக்கு ஒரு அடையாளம் கட்டும். ஒன்று கனவுல வந்து அந்த தெய்வம் வரும், இல்லைன்னா யாராச்சும் பெரியவங்க மூலியமாக ஒரு வார்த்தை கிடைக்கும். ஏதோ ஒரு செய்தி உங்கள் காலில் உங்கள் காதில் கட்டும், உங்கள் காதுக்கு வந்து வந்து சேரும். காமாட்சி அம்மன் விளக்கு வச்சும் கும்பிடலாம். இன்னொரு வழியும் இருக்குது, அதையும் செய்யலாம். வீட்டில் நிலக்கதவு இருக்குது பார்த்தீங்களா? நீங்கள் வாடகை வீடோ சொந்த வீடோ நிலக்கதவு இருக்குல்ல, முன் நிலக்கதவு. அந்த நிலக்கதவுக்கு என்ன பண்ணணும்னா வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை காலையில் நாலு டு ஆறு என்ன பண்ணணும்னா நிலையை சுத்தம் பண்ணிடுங்க. சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கு சந்தன குங்குமம் வச்சுருங்க. வச்சுட்டு ஒரு சின்ன பிரசாதம் வைங்க, ஒரு சக்கரை பொங்கல் கொஞ்சம் போல் வைங்க. சரியா? கொஞ்சம் போல் ஒரு சட்டியில் வச்சு அங்கே நான் முன்னாடி நில நில நிலைக்கு முன்னாடி கீழே வச்சு பூஜை பண்ணுங்க. சரியா? இது கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா அதிகாலையில் இதெல்லாம் பண்ண முடியாது. சக்கரை பொங்கல்லாம் வச்சு பண்ணுறது சாத்தியப்படாது நிறைய பேருக்கு, சாமானியப்பட்ட மக்களுக்கு. இருந்தாலும் இதை ஒரு இதாகவே சொல்கிறேன், நான் வழிபாடாகவே சொல்கிறேன். இந்த இதை செஞ்சீங்கன்னா தெய்வத்தோடைய குலதெய்வம் என்னன்னு கண்டுபிடிச்சிடலாம். அந்த குலதெய்வம் வந்து உங்களுக்கு ஏதோ ஒரு வழியில் வந்து அடையாளப்படுத்தும். கனவுல வரலாம், இல்லைன்னா யாரோ ஒரு ஒருத்தர் மூலமாக தகவல் சொல்லலாம். ஸோ ரெண்டு வழிபாடு இருக்குது. வீட்டில் காமாட்சி அம்மன் வழக்கு கும்பிட்றது, தலைவாசலை வச்சு பூஜை பண்ணுறது. பொங்கல் வைக்க முடியாமல் இருந்தாலும் பரவாயில்ல, பூஜை பண்ணுங்கள். தலைவாசலுக்கு சந்தன குங்குமம் வச்சு பூஜை பண்ணுங்கள். மாவிளை கட்டி தோரணம் கட்டி பூஜை பண்ணுங்கள். இலை வாடிடக்கூடாது. தொடர்ந்து செய்யுங்க. கண்டிப்பாக அந்த குலதெய்வம் யாருன்னு உங்களுக்கு அடையாளப்படுத்தும். சார் எல்லாம் செஞ்சு பார்த்துட்டேன் சார், எனக்கு குலதெய்வமே தெரியல சார் அப்படின்னு சொல்கிறவங்க வந்து பெருமாளை கும்பிடுங்க. எனக்கு எதுவுமே தெரியல, எங்கள் தாத்தா கிட்ட கேட்டாலும் தெரியல, எங்கள் அப்பா கிட்ட கேட்டாலும் தெரியல, பங்காளி கிட்ட கேட்டாலும் தெரியல, ஒரு பேருக்கும் தெரியல, நான் எப்படி சார் கும்பிடு அப்படின்னா பெருமாளை கும்பிடுங்க. சரியா? பெருமாளை கும்பிடுறது உங்களுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதாவது விடை தெரியாதவங்களுக்கு ஏதோ ஒன்று இருக்கணும்ல, என்ன எதுவுமே தெரியாமல் நம்ம இருக்க முடியாதுல்ல. அதனால் நீங்கள் வந்து பெருமாளை கும்பிடுங்க, இதெல்லாம் செய்யுங்க, நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. அடுத்து வந்து குலதெய்வம் கோயிலுக்கு போனால் என்ன சார் செய்யலாம் அப்படின்னா, குலதெய்வத்துக்கு கோயிலுக்கு போகிறதுக்கு வந்து முக்கியமான நாள் வந்து மாசி சிவராத்திரி தான். மாசி சிவராத்திரி அன்னைக்கு குலதெய்வம் கோயிலுக்கு போகிறது மிகச்சிறப்பு. பங்காளிகளோட சேர்ந்து போங்க, தனிச்சு போகாதீங்க. உங்கள் பங்காளி அண்ணன் தம்பி சித்தப்பா மக்கா பெரியப்பா மக்கா இவங்களோட சேர்ந்து போங்க. மேக்சிமம் அந்த காலத்தில் ஆண்கள் தான் போயிருக்கிறாங்க, இப்போ பெண்களும் போகிறாங்க. ஒரு காலத்தில் சிவராத்திரி வழிபாடு வந்து ஆண்கள் மையப்படுத்தி வழிபாடு தான், அது சிவன் கோயிலில் உள்ள வழிபாடு தான். ஆனால் இன்றைக்கி குலதெய்வ வழிபாடும் உங்களுக்கு வந்து ஒரு குடும்பத்துக்கு ஒரு இதை கொடுக்கும். அது சிம்ம ராசிக்கு இப்போ அஷ்டமச்சனி நடக்குது. அஷ்டமச்சனியுடைய தாக்கம் அதுவாக வெறு வெகுவாக இல்லை, நான் வீடியோ போட்டிருக்கிறேன். இருந்த போதிலும் இந்த வழிபாடு நீங்கள் பண்ணினீங்கன்னா அஷ்டமச்சனியுடைய தாக்கம் வெகுவாக குறையும். ஏன்னா சனி பகவான் வந்து சிவனுடைய அம்சம், அதனால தான் அவர் சனீஸ்வரன் இருக்கிறோம். அதனால நீங்கள் வந்து சிவனுடைய வழிபாடு பண்ணலாம், குலதெய்வத்தையும் வழிபாடு பண்ணலாம். குலதெய்வத்தை வழிபாடு பண்ணும்போது அங்கே வந்து மூணு கலருடைய அனுகிரகம் கிடைக்கும். குலதெய்வ வழிபாடுனாலே நம்ம வந்து பங்காளிகள் கூட தான் போகிறோம். பங்காளிகள்னா என்ன? சகோதரன் அர்த்தம். சகோதரகாரகன் செவ்வாயோட அனுகிரகம் கிடைக்கும். அடுத்து வந்து அங்கே வந்து நம்ம வந்து ரத்த சம்மந்தப்பட்ட உறவுகளாக இருப்போம். நம்ம அப்பாவும் நம்ம பங்காளியோட அப்பாவும் கூட பிறந்தவங்களா இருப்பாங்க. ரெண்டு பேத்துக்கும் ஒரே அப்பா இருப்பார். தாத்தா வந்து ஒரு தாத்தாவாக தான் இருப்பார். ஆனால் அவருடைய பிள்ளைகள் பேரன் பேத்திகள் எல்லாம் ஒன்று தான் சேருவோம். ஸோ ரத்த வழி உறவாக இருக்கும், அப்பன் வழி ரத்த வழி உறவாக இருக்கும். அந்த அப்பன் வழி ரத்த உறவு உறவு வரும்போது அங்கே சூரியன் வந்துருவார். அப்பன் என்ற வார்த்தை வந்தாலும் சூரியன் வந்துருவார். ரத்தத்துக்கு சந்திரன் வந்துருவார், செவ்வாயும் இருப்பார். ஸோ சூரிய சந்திர செவ்வாய் அந்த ராஜகிரகங்கள் மூணுமே வந்துடும். அதுபோக வந்து அந்த வழிபாடு முறை குரு, குருனா என்ன? வழிபடுறது, பூஜை புனஸ்காரம். அங்கே இருக்கிற தெய்வம் வந்து சூரிய வழிபாட்டில் இருக்கும். சரியா? ஸோ சூரிய சந்திர செவ்வாய் ராகு இந்த ராஜ கிரகங்கள் நாலு பேருமே வந்து அந்த சிவராத்திரி பூஜையில் வந்து ஒரு முக்கியமான நிகழ்வுல இருப்பாங்க. நம்ம செய்கிற ஒவ்வொரு காரியத்திலையும் கிரகங்கள் இருக்குங்க. இப்போ நல்லா பேசுகிறேன்னா எனக்கு புதனுடைய அம்சம் இருக்கும். நீங்கள் நல்லா பொறுமையாக கேட்குறீங்கன்னா உங்களுக்கு வந்து குரு நல்ல நிலைமையில இருப்பார். இந்த ஜோதிடத்தை பற்றி நிறைய பேர் தெரிஞ்சுக்கிடுவாங்க, பேசுவாங்க. ஆனால் நின்று பொறுமையாக கேட்க மாட்டாங்க. அம்மா அவனுக்கு ஒரு வேலை என்ன வள வளம் பேசிகிட்டு இருப்பான் அப்படின்னு போயிட்டு இருப்பாங்க. ஆனால் குரு வளர்த்தவங்க வந்து உட்காந்து பொறுமையாக கேட்பாங்க. இவன் என்னதான் சொல்கிறான், உண்மையை சொல்கிறானா, புரடா விடுறானா, இதை கேட்பாங்க. கேட்டு அதை வந்து ஆலோசனை பண்ணுவாங்க. அதான் குரு. ஆலோசனை பண்ணுறவங்களுக்கு பேர் தான் குரு. அதனால தான் குருநாதங்க அப்படிங்கிறாங்க. ஒருத்தர்கிட்ட போய் நம்ம ஒரு ஆலோசனை கேட்குறோமா, அவர் வந்து குருன்னு அர்த்தம். ஏன்னா நமக்கு தெரியாத அவர்கிட்ட போய் கேட்க போகிறோம். என்னைக்கு தெரியாத தெரிஞ்சவங்ககிட்ட கேட்குறோமா, அந்த தெரிஞ்சவங்க வந்து குருநாதனாக பாவிக்கப்படுறாங்க. அது யாராக இருந்தாலும் சரி. சரியா நேர்களே? ரைட், இது அதோட நிப்பாட்டிக்கிறோம். இப்படி பேச ஆரம்பிச்சிட்டேன்னா அதுக்குள்ளே போயிடுவேன் நான். ரைட்டு. அதனால் எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த குலதெய்வ பூஜை அது நீங்கள் சிவன் கோயிலில் பண்ணாலும் சரி, உங்கள் குலசாமி கோயிலில் பண்ணாலும் சரி, அப்படி பூஜை பண்ணும்போது செவ்வாய் பகவான், சூரிய பகவான், சந்திர பகவான், குரு பகவான் இவங்க நாலுடைய அனுக்கிரகம் ஒரே நேரத்தில் கிடைக்கும். சரியா நேர்களே? நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதனால் இந்த கிரகங்களுடைய தாக்கம் நல்ல விதமாக இருக்கும். சிவராத்திரி முக்கியமான நாள். அன்னைக்கு வந்து பனிக்காலம் பனிக்காலம் முடிஞ்சு உஷ்ணம் ஆரம்பிக்கும். உஷ்ணம் ஆரம்பிக்கிறதுனால தான் அன்னைக்கு வந்து சிவனை வழிபடுறோம். அந்த சூரியனோட அம்சமாக இருக்கிற சிவனை வழிபடுறோம். அது சிம்மராசிக்கு ரொம்ப சிறப்பு. ஏன்னா சிம்மராசி அதிபதி சூரியன் தான். ஸோ அந்த சிவராத்திரி வழிபாடு வந்து சிம்ம ராசிக்கு வந்து ரெஃப்ரெஷ் பண்ணி விடுற இடம். சரியா? உங்கள் ராசிநாதன் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருந்துட்டு அவிட்ட நட்சத்திரத்தில் அவர் இருக்கிறாரு. இருந்துட்டு நல்ல பலன்களை கொடுப்பாரு. சூரியனை வந்து செவ்வாய் சாரத்தில் இருந்துட்டு ராசி சம்மந்தப்பட்டு இருக்கிறதுனால மிகச் சிறப்பாக இருக்கும். நான் வீடியோ ஆரம்பத்தில் சொன்னேன், செவ்வாய் தான் சிம்ம ராசிக்கு முக்கியமான கிரகம்னு. அதே அவிட்ட நட்சத்திரத்தில் தான் சூரியன் போயிட்டு இருக்கிறாரு. நல்ல விதமாகவே பார்க்கப்படுகிறது. ஓகே நேயர்களே, சிறப்பாக தான் இருக்குது. சூரியனும் சந்திரன் வந்து அவிட்ட நட்சத்திரத்துக்கு வருவார். ஆமாம், அன்னைக்கு என்ன நட்சத்திரம் பார்த்துருவோமே. சிவராத்திரி அன்னைக்கு வருகிற இருபத்தி ஆறு இருபத்தி ஆறு இருபத்தாறு வந்து அவிட்ட நட்சத்திரம் தான். சரியா? அப்போ செவ்வாய் நட்சத்திரத்தில் தான் அன்னைக்கு நடக்கு. சந்திரன் செவ்வாய் நட்சத்திரத்தில் இருக்கிறார். மிக சிறப்பாக தான் பார்க்கப்படுகிறது. நல்லது. சரி, சிவராத்திரி கோயிலுக்கு போயாச்சு. என்ன சார் செய்யணும் அப்படின்னா வழிபாடு பண்ணுங்க. வழிபாடு என்ன சார் பண்ணலாம்? சக்கரை பொங்கல் வைங்க. எது செய்கிறீங்களோ இல்லையோ சக்கரை பொங்கல் வைங்க. அங்கே சாமிக்கு வந்து வஸ்திரம் கொடுங்க, காணிக்கை கொடுங்க. சக்கரை பொங்கல்லாம் என்னால் செய்ய முடியாது சார் அப்படிங்கிறவங்க பச்சரிசி வெல்லம் வாங்கி கொடுங்க. அங்குள்ள கோயிலுக்கு குறுக்கிட்ட கொடுங்க. உண்டியில் காணிக்கை போடுங்க. சாமிக்கு வந்து துணி வாங்கி கொடுங்க. அம்மன்னா புடவை வாங்கி கொடுங்க. சுவாமினா வேட்டி வாங்கி கொடுங்க, துண்டு வாங்கி கொடுங்க. அவங்க அதை வந்து சாமிக்கு யூஸ் பண்ணிக்கிடுவாங்க. இதெல்லாம் நீங்கள் செய்யலாம். வழிபாடு வந்து கூட்டமாக தான் வழிபாடு பண்ணணும். சரியா? தனித்து வழிபாடு பண்ணாதீங்க. உங்கள் பங்காளிகள் இவங்களோட சேர்ந்து கூட்டமாக வழிபாடு பண்ணீங்கன்னா அதோட வைப்ரேஷன் அதிகமாக இருக்கும். ஏன்னா என்னைக்கு கூட்டு பிரார்த்தனை தான் நம்ம கோடி பலன்களை கொடுக்கும். கூட்டு பிரார்த்தனை தான் ரொம்ப நல்லது. சரியா? கூடுறது வந்து ரொம்ப முக்கியம். இந்த கூடி கொண்டாடுற விஷயங்கள் வந்து ரொம்ப என்றைக்குமே ஒரு பவர் சக்தியாக இருக்கும். ஏன்னா அந்த குலசாமி கோயிலில் வந்து நீங்கள் போயிருப்பீங்க. உங்கள் அப்பா காலத்தில் உங்கள் அப்பா போயிருப்பார், அவரோட அப்பா காலத்தில் அவங்க தாத்தா, அதுக்கு முந்தைய தாத்தா, இப்படி ஒரு பத்து தலைமுறைக்கு முன்னாடி எல்லாரும் வந்து போயிருப்பாங்க. அவங்களோட வைப்ரேஷன் அங்கே இருக்கும். அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கும். நீங்களும் உங்கள் குழந்தைகளோட குடும்பத்தோட போனீங்கன்னா அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் உங்களுக்கு அப்படியே கிடைக்கும். உங்கள் குடும்ப சம்மந்தப்பட்ட ரத்த உறவு சம்மந்தப்பட்ட ஆளுகள் கூடுற இடம் அந்த குலசாமி கோயிலாக இருக்கும். அங்கே ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் நடக்கும். அதனால அந்த கூட்டு பிரார்த்தனை வந்து குடும்பத்துக்கு ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். தோஷங்களை நிவர்த்தி ஆயிரும். இந்த அஷ்டமச்சனி, கண்டகச்சனி இந்த தாக்கங்கள்லாம் வெகுவாக குறைஞ்சிரும். அதனால் அதை செய்யுங்க. நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. சிவராத்திரி பூஜை சிறப்பை தரும். குலதெய்வத்தோட அருள் கிடைக்கும். இந்த வீடியோ பதிவை சிம்மராசினியர்கள் எப்போ வேணாலும் கட்டுக்கலாம். இதில் வந்து இந்த சிவராத்திரி தேதி தான் மாறுபடும் வழிய அந்த பழக்க வழக்கங்கள், வழிபா வழிபாடு, நடைமுறை எல்லாமே ஒன்று தான். சரியா நேயர்களே? ஸோ இந்த வீடியோவில் வந்து குலசாமினா என்னன்னு சொல்லியிருக்கிறேன், அதை எப்படி ஜாதக ரீதியாக கண்டுபிடிக்கலாம்னு சொல்லியிருக்கிறேன், அந்த குலசாமி எங்கே இருக்குன்னு சொல்லியிருக்கிறேன், அது எந்த சாமின்னு சொல்லியிருக்கிறேன், அதுபோக அதோட வழிபாடு சொல்லியிருக்கிறேன், அந்த வழிபாடு நோக்கம் சொல்லியிருக்கிறேன், அந்த வழிபாட்டில் கிரகங்களுடைய ஆதிக்கத்தை சொல்லியிருக்கிறேன், இப்படி சில தகவல்களை சொல்லியிருக்கிறேன். வழிபடுற நாள் சிவராத்திரின்னு சொல்லியிருக்கிறேன். சிவராத்திரிக்கு போக முடியாதவங்க உங்கள் ஜென்ம நட்சத்திரத்தை அன்னைக்கு போங்க. சரியா? ஜென்ம நட்சத்திரம் மகம் பூரம் உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்க அந்த நட்சத்திரத்தை அன்னைக்கு குலதெய்வத்து கோயிலுக்கு போங்க. இல்லைன்னா மாதம் சிவராத்திரின்னு ஒரு இது வரும், திதி மாதிரி சிவராத்திரின்னு ஒரு நாள் வரும், அந்த அன்னைக்கு அன்னைக்கு போங்க. பிரதோஷ நாள் அன்னைக்கு குலதெய்வ வழிபாடு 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 பண்ணலாம். சிவராத்திரி அன்னைக்கு வழிபாடு பண்ணலாம். இப்படி ஜென்ம நட்சத்திரத்தை அன்னைக்கும் போகலாம். சரியா நேயர்களே? இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமை போகலாம். ஞாயிற்றுக்கிழமை சூரியனோட ஆதிக்கம் உள்ள நாள், சிம்ம ராசிக்கு வேண்டிய நாட்கள். ஸோ சிவராத்திரிக்கு போக முடியாதவங்க இந்த நாலு நாளில் ஒரு நாளில் போயிட்டு வாங்க, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அட்லீஸ்ட் வருஷத்துக்கு ஒரு தடவைனாச்சும் குலசாமி போய் கும்பிட்டு வந்துருங்க குடும்பத்தோட, நல்ல கருதி பிறக்கும். நல்வாழ்த்துக்கள்.